திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். நம்முடைய ஆன்மீகத்துல நிறைய பேர் சொல்றாங்க, உலகத்துல இருக்கக்கூடிய முட்டாள்தனமான மூட நம்பிக்கைகள் எல்லாம் இந்தியாவில தாண்டா இருக்கு. உலகத்துல எந்த இடத்துலயும் பார்த்தா மூட நம்பிக்கைகள் இருந்து எல்லாரும் ஒவ்வொரு நாடும் ஏதோ ஒரு கொள்கையை கையில் வைத்திருக்கும். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு பாரம்பரிய பழக்க வழக்கங்கிற பேரில் காரணமே தெரியாமல் பின்பற்றக்கூடிட்டே இருப்பாங்க. அதுல என்ன பெரிய ஆச்சரியம் இருக்கு அப்படின்னா, இன்றைய தலைமுறையினரும் அதை நம்பி பின்பற்றி வருகின்றார்கள். இதுதான் ரகசியம். இப்ப இந்தியாவில தான் மூட நம்பிக்கைகள்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த எண்ணத்தை நம்ம மாற்றி கொள்ளணுமா வேண்டாமா அப்படிங்கிறது இருக்கு. நம்முடைய முன்னோர்கள் முட்டாள்களும் அல்ல, நம் முன்னோர்கள் ஞானிகளும் அல்ல. ஏதோ அப்ப ஏன் இதை பத்தி பேசுறோம் அப்படின்னா, மூட நம்பிக்கைனா என்ன அப்படின்னா, மூட நம்பிக்கைகள் என்பதற்கு அதுக்கு அர்த்தமே கிடையாது. நம்பிக்கை என்பதற்கு மட்டும்தான் வலுவான காரணம் இருக்கிறது. உதாரணத்திற்கு நம்ம வீட்டினுடைய தலைவாசல்ல ஒரு லாட காந்தம்னு ஒண்ணு வைப்பாங்க. இந்த மாட்டுக்கு குதிரைக்கு அடிக்கிற, பசுமாட்டுக்கு குதிரைக்கு குதிரை லாடம் அதெல்லாம் அடிப்பாங்க. இந்த குதிரையினுடைய லாடம் இரும்பு, அதை அடிக்கிறாங்க கால்ல. குதிரையின் கால் குழம்புகளில் அவைகள் தேய்மானம் அடையக்கூடாது என்பதற்காக அதனுடைய ஓட்டத்தையும் அதனுடைய வேகத்தையும் அதனுடைய திறனையும் அதனுடைய உயிர்ப்பு பேராற்றலையும் அது தன் கால்களில் கொண்டு வந்து இடைவிடாது மூச்சு வாங்காமல் நீண்ட நெடிய பயணத்தோடு அது பயணம் செய்யும். அப்ப அது கழட்டி போட்ட அந்த லாடத்துல என்ன பண்ணான்னா, அந்த லாடத்தை எடுத்து ஒருத்தன் ஆராய்ச்சி பண்ணான். அதுல ஒரு அதிர்வுகள் வெளிப்படுவதை பார்த்தான்.
திமுகவோட ஆட்சியில.
அப்ப இந்த லாடத்தை கொண்டுட்டு வந்து வாசல்ல கட்டினான். தலைவன் என்பவன் ஓடிக்கொண்டிருப்பவன், தலைவன் என்பவன் பொருளாதாரத்துக்கு ஓடுவான், தலைவன் என்பவன் டயர்ட்னஸ் இல்லாம இருப்பான் அப்படின்னு கண்டுபிடிச்சு வீட்டுல லாடத்தை வச்சான். குதிரை கிட்ட எந்த நெகட்டிவும் வராது. குதிரையின் ஓட்டத்தில் அந்த அதிர்வுகள் அப்படியே எப்படி இருக்கும், ஸ்டெமினா பயங்கரமா இருக்கும். அதனால கொண்டுட்டு வந்து வச்சான். அதுக்கப்புறம் ஒருத்தன் கண்டுபிடிச்சான், என்ன பண்ணா, இப்படி லாடத்தை இப்படி தலைகளை தான் பிடிச்சு பார்த்தா குருவின் சிம்பளம் இருப்பது போல் இருக்கிறது அப்படின்னு சொன்னான். அப்ப என்ன பண்றான், இப்ப உதாரணத்திற்கு இப்படி சொன்னான். இப்ப லாடத்துல எவ்வளவு நன்மை இருக்கிறதுங்கிறத நாம தெரிஞ்சுக்கிட்டோம். வச்சவனுக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு பாதுகாப்பு உணர்வு இருந்திருக்கு. தெரியாதவனுக்கு, நம்பிக்கை இல்லாதவனுக்கு அது எப்படி தெரியும்? சோ அதனால அவன் மூடம் அப்படின்னு வச்சுட்டான். அதே போல பாருங்க, இரவு நேரத்துல சுயிங்கம் சாப்பிடக்கூடாது, ராத்திரி நள்ளிரவில் திராட்சை சாப்பிட்டால் அதிர்ஷ்டம் கொட்டும், பறவையின் எச்சம் தலையில் விழுவது அதிர்ஷ்டத்தை அளிக்கும், சனிக்கிழமைகளில முடி வெட்டக்கூடாது, மாலை வேளைகளில் நகங்களை வெட்டக்கூடாது, இப்படின்னு இன்னும் நம்பிக்கிட்டே இருக்கான். நான் என்ன சொல்ல வரேன், ஒரு மனிதனுக்கு பாய்சன் அவனுடைய நகம். அதனால என்னன்னா ராத்திரில அன்னைக்குல வெளிச்சம் இல்லை, அதனால அதை வெட்டக்கூடாது, ராத்திரில வெட்டக்கூடாதும்பா. நகம் என்பது வளர்வது, வளரக்கூடிய ஒருவன் அதை காலம் அறிந்து செயல்படணும்னு வச்சிருக்கான். அதே போல என்ன அப்படின்னா, சுயிங்கம் சாப்பிட்டான்னா அது என்ன ஆகும் அப்படின்னா அது தொண்டையில போய் மாட்டிரும் அப்படிங்கறதுக்காக வச்சான். ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்னால சுவிங்கம்லாம் கிடையாது. அதுபோல் பறவையின் எச்சம் தலையில விழுகுது அப்படின்னா பறவையினுடைய எச்சம் தலையில விழுந்தா இன்னொரு தடவை குளிப்பான், அவனை பிடிச்ச தரித்திரம் போயிருச்சு, அப்ப அவன் அட்டென்ஷனுக்கு வருவான், அவன் விழிப்புணர்வுக்கு வருவான், இவ்வளவுதான். அதே போல சனிக்கிழமைகளை முடி வெட்டக்கூடாது அப்படின்னாரு. முடி என்பது கேது, முடி என்பது கேது, அது வெட்டுதல். சனி என்பது நம்முடைய உடல் ஆரோக்கியம். சனிக்கிழமை போய் முடிய வெட்டுனான்னா அப்ப தாடியோ தலைமுடியோ வெட்டுனானா என்ன ஆகும் அப்படின்னா ஆயுள் குறையும் அப்படின்னு. எப்ப வெட்டினாலும் வெட்டத்தான் போகுது, அதுக்கு என்ன கிழமை வேண்டி கிடக்கு? இப்படியும் பேசவும் முடியும். நகங்களை வெட்டக்கூடாது. மாலை வேளைகளில 6 மணி ஆனா மங்களகரமான நேரம், மகாலட்சுமி வருவா. விஷமான நேரத்தை எல்லாம் நாம மங்களகரமா மாத்தி கன்வெர்ட் பண்ணி மனிதனை தவறான பாதையில போக விடாம டைவர்ட் பண்ணி விட்டுருக்கோம். இதுதாங்க. அப்ப இது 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 மாதிரி விஷயத்த நம்ம என்ன செய்யும், இறந்த சடலத்தை சாப்பிடுவதுதான் அப்படின்னு துர்க்கி மக்கள் நம்புறான். சுயிங்கம்ங்கிறது இறந்தது, அது மாட்டு கொழுப்புல இருந்தது. ஆமா, அதனால இது நம்ம வந்து சனிக்கிழமைகளை முடிவெட்டக்கூடாதுங்கிறது வந்து காரணம், அதாவது சனி பகவானுடைய கோபத்திற்கு ஆளாவோங்கிறது தான் அதோட ரீசன். ஆட்டிறைச்சி சாப்பிட்டால் பெண்களுக்கு தாடி வளர்ந்துருவான் அப்படின்னு சொல்றான் ருவாண்டாங்கிற ஒரு நாட்டுல. அது ஒரு விசித்திரமான நம்பிக்கை. அதனோட ஆட்டு மாமிசம் சாப்பிட்டா பெண்களுக்கு தாடி வரும் அப்படின்னா ஆட்டிறைச்சி சாப்பிடுறது அந்த நாட்டுல தடை பண்ணியிருக்கான். அந்த கால தேச வர்த்தமானத்தில் ஒருவேளை முளைச்சாலும் முளைக்கலாம். குதிரை லாடம் அதிர்ஷ்டத்தை தருமியா? ஆமா, வீட்டின் படுக்கறையில் குதிரை லாடத்தின் முனைகள் மேல் நோக்கி இருக்கிறவாறு தொங்கவிட்டா வீட்டில் அதிர்ஷ்டம் பொழிவதோடு கெட்ட சக்திகள்லாம் வீட்டிலிருந்து விலகும். இதற்கு குதிரை லாடத்தில் 7 துளைகள் இருக்கு. 7 என்பது அதிர்ஷ்ட எண். லாடம் இருமிடால் ஆனது. ஆகவே சனி, அப்ப சனி 7 அப்படின்னு வரும் பொழுது வீட்டுல தொங்க விட்டா கெட்ட சக்திகள் வீட்டிலிருந்து வெளியேறிடும். இரவில் நல்ல நிம்மதியான தூக்கத்தை பெற முடியும். நல்ல திராட்சை சாப்பிடுறது. பொதுவா புத்தாண்டுன்னா நள்ளில் ஒருவரை ஒருவர் வாழ்த்துறது வழக்கம். ஸ்பெயின் நாட்டுல அதெல்லாம் இருக்கு. புத்தாண்டுனா யாரும் வாழ்க்கையே மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். 12 திராட்சை பழங்களை நள்ளிரவில் சாப்பிடுவாங்க. ஏன் இந்த 12 அப்படின்னா வேற ஒண்ணுமே இல்லை, 12 மாதத்தை குறிக்குது. 12 திராட்சைகளை சாப்பிட்டால் வருடத்தில் எல்லா மாதங்களிலும் அதிர்ஷ்டம். ஆண்கள் ஏன் லெட்யூஸ் சாப்பிடக்கூடாதுப்பாங்க. லெட்யூஸ் அது ஒரு கீரை வகையை சார்ந்தது. அதனால இப்படி எல்லோ ஏதோ ஒரு ஆண்மை தன்மையை அது குறைக்கும். அதனால அது மலட்டுத்தன்மையை உண்டாக்கணுங்கிறதுக்காக அதை குறைச்சான். பறவையின் எச்சம் ஏன்டா பணக்காரராக்கும் அப்படின்னா, ரஷ்யாவில் உள்ள ஒரு மூட நம்பிக்கை, பறவையின் எச்சம் தலையில விழுந்தா அதிர்ஷ்டமா கருதப்படுது. அப்ப தலைக்கு மேல பறவை பறக்கும் போது ஒரு எச்சம் தலையில விழுந்தால் அதிர்ஷ்டம் குட்டுறதோடு இல்லாம விரைவில் பணக்காரர் ஆயிடுவாராம். ஒருத்தன் கேட்கிறான், திருமணத்தின் போது ஏன்டா முகத்திரையெல்லாம் அணிகிறீங்க அப்படின்னா, உலகத்துல பல பகுதிகள் ஏன் நம்ம இந்தியாவில கூட திருமணத்திற்கு மணப்பெண் முகத்தை முறைக்கக்கூடிய பழக்கம் எல்லாம் இருக்கு. ஏன்னா தீய சக்திகள் மணப்பெண்ணை அண்டாமல் இருக்க. நம்ம காப்பு கட்டுறோம், காப்பு கட்டிட்டா தீய சக்திகள் வராது. ஒரு வித்தியாசமான பறவையை பாக்குறோம் அப்படின்னா அப்ப என்ன ஆகும், நமக்கு அதோட ஒரு மரணத்திற்கு அறிகுறியா இருக்கும். வீட்டுக்குள்ளார விசில் அடிக்கிறது நல்லதா கெட்டதான்னு ஒருத்தன் கேட்கறான். தீய சக்தி ஒருவர் எந்த வழியில் வேண்டுமானாலும் வந்து சேரும். அதனால வீட்டில் இருக்கும்போது விசில் அடிக்க கூடாது. அம்மா சொல்லுவாங்க, இந்த வாயில உதட அடிச்சுட்டு வாயை அடிப்பாங்க. அதனால தீய சக்திகளை அழைக்கிறதுக்கு அதுக்குரிய சிக்னல், அது ஒரு மோசமான செயல். இப்படி எல்லாம் இருக்கு. நம்ம விழிப்புணர்வு அடையணும் என்பதுதான் நோக்கம். உலகத்துல எந்த நாட்டுல அதெல்லாம் விட்டுருங்க, உலகத்தில் நல்ல விஷயத்தை எவர் எவ்வழியில் சொன்னாலும் அவ்வழி நல்வழி என்று வாழ்த்தி வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.